நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி காளான் பிரியாணி. காளான் பிரியாணி குக்கரில் குழையாமல் அடிப்பிடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. பிரியாணியில் ரைஸ் உதிரி உதிரியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா மணக்க மணக்க ருசியாக காளான் பிரியாணி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது லஞ்சு பாக்ஸுக்கும் எடுத்துக்கிட்டு போகலாம். இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் காளான் பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் காளான் வந்து நானூறு கிராம் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டு பாக்கெட்டு. இதை வந்து நம்ம கழுவி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம பிரியாணியில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பொடியாக கட் பண்ணக்கூடாது, நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பட்டை ஒரு மூணு பட்டை, லவங்கம் நாலு, ஏலக்காய் நாலு, பிரிஞ்சி இலை ரெண்டு, கல்பாசி ஒன்று, ஸ்டார் அனீஸ் ஒன்று எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் மிளகா ஒரு க மிளகா வட்டல் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினோடனையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி வணங்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போது தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச காளானை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். காளான் வந்து அதுவே தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் நம்ம தண்ணி இப்போ ஊற்றக்கூடாது. நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போது பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் கலந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு இப்படி தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடும். நம்ம தண்ணியே சேர்க்கல, அதுலேயே பாருங்கள் நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொதித்து நல்லா தண்ணி விட்டு வந்த பின்னாடி நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் அரை மணி நேரம். நான் சாப்பாட்டுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ரைஸ் விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வச்ச ரைஸுக்கு வந்து ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டுன்னு இப்போ நம்ம அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பாசுமதி ரைஸ் போடுறதா இருந்தால் ஒன்றரை டம்ளர் தான், ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தான் சேர்க்கணும். இது நான் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்கிட்டுன்னு விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டுன்னு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அரிசிக்கும் அந்த தண்ணிக்கும் அப்படியே கொஞ்சம் இந்த இந்த ஸ்டேஜில் தான் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வைக்கணும், விசில் வைக்கணும்.
தண்ணிக்கும் நம்ம போட்ட அரிசிக்கும் அப்படியே கரெக்டாக கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம மூடி போட்டு விசில் வைக்கணும். இப்போ மல்லி இலையும் புதினா இலையும் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். தண்ணியும் அரிசியும் நல்லா ஈக்குவலாக வந்திருக்கு. இப்போ நம்ம மூடி போட்டு குக்கரில் விசில் வச்சிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். வச்சு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். விசில் வந்தாலும் வரலினாலும் பரவாயில்ல, பத்து நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போக வெயிட் பண்ணி மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா அடி பிடிக்காமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வாசனையாக மணக்க மணக்க சூப்பராக வந்திருக்கு. காளான் பிரியாணி நம்மளது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மணக்குது சூப்பராக, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வீட்டில் இருக்கவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, இன்னும் செய்ய சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.